நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மருத்துவ கட்டிடங்கள் திறப்பு விழா அமைச்சர் பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 40 கோடி ரூபாய் செலவில் 15 புதிய மருத்துவ கட்டிடங்கள் மற்றும் கட்டண படுக்கை பிரிவு திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மேலும் புதிய கட்டிடங்களுக்கான கல்வெட்டை திறந்து வைத்தார். மேலும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, மாநகராட்சி ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா, மருத்துவக் கல்லூரி முதல்வர் ராமலட்சுமி, MLA Mano Thangaraj, mayor Mahesh, துணை மேயர் மேரி பிரின்சி லதா மற்றும் கட்சி நிர்வாகிகள், மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.